பெர்லின் மிருகக்காட்சிசாலையின் ராணி, அதாவது 68 வயதில் பட்டோ கொரில்லாவை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கொரில்லா என்பது குரங்கு இனத்தை சேர்ந்த ஒரு பெரிய உருவம் கொண்ட ஒரு வகை விலங்குன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல காடுகளை பிரபலமாக கொண்டதாம். தற்போது வாழும் கொரில்லாக்களில் மிக அதிக வயதுடன் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கொரில்லான்னு சொல்லலாம். பெர்லின் மிருகக்காட்சி சாலையில் இது இருக்கிறதா. இதன் வயது பார்த்தீங்கன்னா 68. பேர் வந்து பட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொரில்லா பற்றி வந்து நம்ம விரிவான தகவல்களை இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1959 வருடம் மே மாதம் பட்டோவுக்கு 2 வயது இருக்கும் போது அது வந்து பெர்லினுக்கு கொண்டு வரப்பட்டதாம். அன்றில் இருந்து பெர்லினில் வந்து தங்கி தனது இனிமையான வாழ்க்கை பயணத்தை வந்து தொடர்ந்து கொண்டிருந்ததாம். அவளின் வந்து 67வது பிறந்த நாளை கண்காட்சி சாலை ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடினாங்களாம். அப்போது ஒரு கூடை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ்ஷான பழங்கள் மற்றது வந்து காய்கறிகள் இதெல்லாம் அதுக்கு வந்து பரிசாக அளித்தாங்களாம். அதில் உள்ள உண்ணக்கூடிய பூ வகைகளை வந்து பட்டோ விரும்பி உண்டதாக அங்குள்ள ஊழியர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்களாம். அதாவது இது உட்கொள்ளும் உணவுகளில் காய்கறி வகைகளோ முதலிடம் பெற்றிருக்குமாம். வயதுக்கு ஏற்ற வகையில் சில மென்மையான உணவுகளை வந்து அவ்வப்போது எடுத்துக்கொள்வது உண்டாம். பற்களில் வந்து சில மூப்பின் காரணமாக விழுந்து கொண்டிருக்கிறதாம். அதாவது சுலபமாக மென்று விழுங்கும்படியானதும் உடல் நலத்துக்கு ஏற்றபடியாக உள்ளதுமான மிருதுவான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுத்து பட்டியலிட்டு அதன் பிரகாரம் அவற்றை பட்டோவுக்கு வழங்கி வருவதை ஊழியர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறாங்களாம். இதனை வயதான காலத்திலேயும் வந்து கயிற்றை பிடித்து கொண்டு சுறுசுறுப்பாகவும் ஆர்வத்துடனும் மேலே ஏறுவது போன்ற செயல்பாடுகளை விரும்பி செய்து கொண்டிருக்கிறதாம். இவாக்கு வந்து பிடித்தமான உணவுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது இதனுடைய ஒரு மற்றும் ஒரு ஆர்வமான ஒரு செயலாகவும் இருக்கிறதாம். அநேக நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தனிமை விரும்பியாக இருந்த போதிலும் சில நேரங்களில் மற்ற கொரில்லாக்களுடன் சேர்ந்து பொழுதை வந்து கழிக்கிறதும் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா உயிரியல் பன்முகத்தன்மை கொண்ட முக்கியமானதொரு மேற்கத்திய தாழ்நில காட்டுப்பகுதியை சேர்ந்தது தான் இந்த பட்டோ. இவள் சார்ந்த இனத்து கொரில்லாக்கள் வந்து தற்போது அழிவின் விளிம்பில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதா. தன் இனத்தின் உண்மையான பிம்பமாக திகழ்ந்து வரக்கூடிய இந்த பட்டோ தனக்கு வந்து வயதுக்கு மீறிய ஆரோக்கியமும் மற்றது அமைதியுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருவது அனைவருக்கும் மகிழ்ச்சின்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.